Hello friends, welcome to Sairam's Kitchen. இன்றைக்கி நம்மளோட சாய்ராம்ஸ் கிச்சனில் நான்வெஜ்ஜே மிஞ்சுற அளவுக்கு டேஸ்ட்டில் ஒரு வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேட்கவே நல்லா இருக்குல்ல? சரி, போய் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு வந்துடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ தான் நான் போடுற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். சரி, வாழைக்காய் வறுவல், அதாவது மீன் டேஸ்ட்டில் செய்யணும். எப்படி செய்யணும்? அதுக்காக ஃபஸ்ட்டு வாழைக்காயை இப்படி மீனோட ஷேப்பில், அதாவது கிராஸ் கிராஸாக இந்த அளவுக்கு திக்னஸாக நம்ம நறுக்கி வச்சுக்க போகிறோம். அதோட வித்தும் பார்த்தீங்கன்னா மீன் எவ்வளோ ஸ்லைஸாக நறுக்கி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. ஒரு பிளேட்டில் நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? அதுக்காக நான் ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் ஒரு வாழைக்காய் தான் செய்ய போகிறேன். அது கூடவே தேவையான அளவு இந்துப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒயிட் சால்ட்டும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே மறக்காமல் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வாழைக்காய் நிறைய பேருக்கு சேராது, வாய்வு பிடிச்சிக்கும். அண்ட் then colour பொடி நான் வந்து சேர்க்குறேன். கலர் பொடி இந்த சென்ஸ் கலரிங் ஏஜென்ட், நான் விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அரை டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு விழுது ஒரு வாழைக்காய்க்கு நான் சேர்க்குறேன். நீங்கள் எவ்வளோ சேர்க்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சிக்கோங்க. லெமன் ஜூஸ் வந்து ஒரு 10 to 15 drops, ஒரு கால் லெமனோட ஜூஸ் வந்து நான் இதில் புழிஞ்சுக்கிறேன். கொட்டை இருந்ததுன்னா தனியாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அம்மியில் அரைச்சி எடுத்தால் விழுது எப்படி மைய வரும் அந்த மாதிரி நல்லா கை வச்சு கலக்கி ஒரு ஓரமாக தட்டில் வச்சுக்கோங்க. நம்ம தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைக்காயை நல்லா கழுவிட்டு அதையும் இதே தட்டில் சேர்த்துட்டு நம்ம மசாலா பரட்டி வைக்க போகிறோங்க. மெயினான விஷயம் இது ஒன்று தான். நீங்கள் ஒவ்வொரு வாழைக்காலையாக ஃப்ரண்ட் அண்ட் பேக் மசாலாஸ் தடவி தனித்தனியாக எடுத்து வைக்கும்போது கடைசியாக மசாலா பத்தாத மாதிரி தெரியும். பட் மச் மோர் எனஃபுங்க இந்த மசாலாவே. அகெயின் நீங்கள் அந்த வாழைக்காயெல்லாம் வேறு சைடு எடுத்து வச்சுட்டு பிளேட்டில் அடியில் டெபாசிட் ஆகிருக்கும். அந்த மசாலாவில் பேலன்ஸ் இருக்கிற வாழைக்காய் எல்லாமே நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. கடைசியாக கையில் எல்லா வாழைக்காயும் சேர்த்துட்டு உடையாமல் ஒரு பெச பெசஞ்சு வச்சுட்டிங்க அப்படின்னா நல்லா ஊறிடுங்க. 1 hour நம்ம ஊற வைக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட் இதை ரெடி பண்ணி வச்சுட்டு மற்ற சமையல்லாம் நீங்கள் அப்புறம் பார்த்துக்கலாம். வெயிலில் வச்சு எடுத்தீங்கனாலும் உங்களோட காரம் உப்பு எல்லாமே சூப்பராக இன்ஃப்யூஸ் ஆகும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜ்லேயும் நீங்கள் 1 hour வைக்கலாம். இல்லை இதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னா ஃபேனுக்கு கீழே ஒரு 1 hour வச்சுருங்க, அவ்வளோதான். பாருங்கள், எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு ஒரு ஒரு பீஸ் வாழைக்காயாக சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. எண்ணெய் காயிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வைங்க, அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சிடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், வெளியிலையும் கரிஞ்சு போகாமல் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன டிப். இதுன்னு இல்லை, நீங்கள் என்ன வறுத்தாலும் மேபி சிக்கன், உருளைக்கிழங்கு, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ், what ever, medium ஃப்ளேமில் வச்சு செஞ்சிங்கன்னா தான் உள்ளேயும் சாஃப்டாக வெந்து வெளியிலையும் அந்த கிறிஸ்பினஸ் இருக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லாவே உங்களுக்கு ப்ரௌனாக டேர்ன் ஆகும். அந்த சமயத்தில் நீங்கள் திருப்பி கொடுத்தீங்கன்னா போதும். திருப்பி விட்டுட்டு இன்னொரு சைடும் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு வாழைக்காய் எடுக்கும் போதே தெரியும் நல்லா ஹார்டாக மாறி இருக்கும். அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. டன்டடாயின் நம்மளோட வாழைக்காய் ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சிம்பிளுங்க. இன்னும் குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, கொடுக்குறீங்க, உங்களுக்கு டைமும் இருக்குது அப்படின்னா குட்டி குட்டியாக ரெண்டு ஓட்டை கண்ணு மாதிரி, ஃபிஷ்ஷோட கண்ணு மாதிரி, அண்ட் then லைட்டாக அப்படி டெய்ல் மாதிரி பின்னாடி சின்ன கட்ஸ் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இன்னுமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ நல்லா இருக்குங்க.
சாப்பிடும்போது கண்டிப்பாக அந்த நான்வெஜ்ஜோட ஃப்ளேவர் வரும். மீனோட ஃப்ளேவர் இன்ஃப்யூஸ் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். Because அது மீனில் மட்டும்தான் வரும். பட் அந்த மசாலா போட்டு அது சாப்பிட்ற ஃபீல் நம்ம கொண்டு வர முடியுங்க. சமையலில் பொம்பளைங்க என்ன நினச்சாலும் செய்ய முடியும். அது சின்ன விஷயந்தான். ஸோ நீங்களும் இந்த வாழைக்காய் வறுவல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். சிம்பிளாக ஒரு தயிர் சாதமும் இந்த வாழைக்காய் வறுவலும் வைங்க. இல்லைன்னா ஒரு இந்த மழை காலத்துக்கு ஒரு தூதுவளை ரசமோ இல்லைன்னா ஒரு தக்காளி ரசமோ வச்சு இந்த வாழைக்காய் வறுவல் வச்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், அட்டகாசமாக இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் கைக்கு வளையல் கன்ஃபார்ம். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் Sairam's Kitchen. நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.